கடந்த கால போராட்டம் பற்றின சில விமர்சனங்கள்ல வந்து உண்மையிலேயே போராட்டமே நடந்ததான்னு கேட்கிற அளவுக்கு நிலைமைகள் இருக்குது. நாங்கள் எடுத்துக்கொண்ட வழிமுறைகள் வந்து சரியான ஃபுல்ஃபுல்லா இருக்கையில கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாம் ஆண்டுல என்னத்துக்காக ஆயுதம் ஏந்தினமோ எழுபத்தஞ்சாம் ஆண்டுக்கே வந்து நிற்கிறோம். ஆனால் ஐம்பதனாயிரம் போராளிகள், ஒரு லட்சம் மக்கள் எல்லாம் சேர்த்து ஒரு பிரியோசனம் இல்லைன்ற நிலைக்கு வந்து நிற்கிறோம்.
தயவு செய்து மன்னிக்க வேணும். என்னத்தை சாதிச்சோம் என்று கேட்கிறது வந்து வேற கேள்வி. இப்ப எண்பதுகள்ல நாங்கள் ஈழம் என்ற கட்டுரை நானே எழுதிக்கிறேன். மரமும் தான் அந்த காலத்துல பேர் போடாம எழுதுறது. ஈழம் என்ற ஒரு மேகசின் கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் பப்ளிஷ் பண்ணது. இது புலி என்ற போராட்டம் துரதிருஷ்டமாக பிழையாத்தான் முடிய போகிறது. போர் தந்திர வயங்கள், பிரச்சனைகள், கணக்க விஷயங்கள், இதுகளெல்லாம் கணக்க நாங்கள் திரும்பி போய் பார்த்தோம் என்றால் அந்த காலத்துல எங்களை பெரியவர்னு சொல்லி இருந்த அண்டன் பாலசிங்கம் சொன்னார், மலைநாடு வந்து கொரில்லா தந்த போராட்டத்துக்கு உதவாத சாமான். அப்படிப்பட்ட கருத்துகள் இருந்தாக்கள் இந்த போராட்டத்தை நடத்தினது.
அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் தேசம் சஞ்சிகையாக வெளிவந்து ரெண்டாயிரத்தி ஏழு முதல் Thesamnet ஆக இணையதள ஊடகமாக வெளிவந்து அதற்கு பிற்பாடு அண்மைய காலங்களில் thesamtherai, Thesamtube ஆக வெளிவந்து எங்களுடைய காணொளிகள், ஊடக செய்திகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இனி வரும் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் தேசம் குரல் என்ற சமூக வலைத்தளம் ஊடாக, யூடியூப் ஊடாக எங்களுடைய நேர்காணல்களை, செய்திகளை நீங்கள் காணலாம். நீங்கள் இதுவரை வழங்கி வந்த ஒத்துழைப்பை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கூறி புதிய எங்களுடைய தேசம் குரல் தளத்தில் உங்களை இணைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.